Welcome to Harish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா செட்டிநாடு ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரம் சூடானதும் அதில் ஆயில் எதுவுமே ஊற்றாண்டாம், அந்த சூட்டுலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் வேர்க்கடலை, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஸ்லோவாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருத்துடக்கூடாது. கருக்காத அளவுக்கு ஸ்லோவாக வறுத்து எடுத்துக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை கொர கொரப்பாக நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம்.
நல்லெண்ணெயில் சமைச்சா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிக்காங்க. நான் ஒரு 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். மேலே தெரிக்காத அளவுக்கு பொரிச்சுக்கலாம். நல்லா திருப்பி போட்டு நல்லா பொறுமையாக வறுத்துக்கலாம். ரொம்ப வேகணும்னு இல்லை, ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். அதே எண்ணெயில் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு,
ம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம்.
போட்டா.
நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம்.
2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வத்தல் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வத்தல் தூள் சேர்த்துக்காங்க. பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொடி சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, தேங்காய், எள் எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம காரம், உப்பு எல்லாம் இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஏதாவது தேவைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக விடலாம். கொஞ்சம் அப்படியே கிண்டி விடுவோம், கீழே பிடிச்சிடாத அளவுக்கு. எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே நல்லெண்ணெய் அப்படியே மேலே பிரிஞ்சு வரும். நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
செம டேஸ்டியான செட்டிநாட்டு ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு. இது சூடோட சாதத்தில் விரசி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.